அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க? ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய. நல்லா இருக்கேன் பாப்பா. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேண்ணா.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேண்ணா.
எப்படிப்பா அம்மாலாம் எப்படி இருக்கிறாங்க?
எல்லாருமே நல்லா இருக்காங்கண்ணா.
சொல்லு பாப்பா.
ரொம்ப நாளா கோவில் திருப்பணி போயிட்டே இருக்கு, முடிஞ்சா இல்லையா?
முடியல பாப்பா. எவ்வளோ தான் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம அடுத்து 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 வேலை வாங்குறதுக்காண்டி ஒரு இதுவும் தெரியல. அப்படியே போய்கிட்டு நைட்டு பகலும் தூங்காமல் எப்படி சொல்றேன்னா, சீக்கிரம் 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 எப்போ ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு தெரியல. அதுமாரி கண்டிஷனில் அப்படியே போய்கிட்டே இருக்குது. பரவாயில்ல, கொஞ்சம் வந்துருச்சு. அடுத்து அடுத்து ஏன்னா சிவன் கோவில் இல்லை, அவ்வளோ சீக்கிரம் கோவிலில் இல்லை, மெதுவாக தான் ஸ்லோவாக போகும். அது இல்லாமல் நிறைய ஃபண்டு நிறைய தேவை. அதிலே கொஞ்சம் அப்படியே யார் கேட்கறது, எதை கேட்கறது, அப்படியே யோசித்து யோசித்து நம்ம கேட்கலாங்கிறதே பெரிய பாடாயிடுச்சு. வேறு ஒன்றும் கிடையாது.
சரி, உள்ள என்னென்ன சிலைலாம் வைக்க போறீங்க?
ஓ அப்படியா? சும்மா பார்க்கலாம்.
வாங்க.
ம். இப்போதைக்கு இதுதான் கட்டிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
இது வந்து தியான மந்திரம். இது வந்து தியான மந்திரம். மக்களுங்க வரும்போது இந்த இடத்துல தியானம் பண்ணி, அதனால தான் அந்த பாபாஜி, அந்த பாபாஜி இருக்குல்ல, அதனால பாபா இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த குபேரன், லட்சுமி குபேரன் இந்த இடத்துல. இந்த இடத்துல குபேரன் வச்சு அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. தத்தாத்திரி வந்துடும். தத்தாத்திரி வந்துடும். இந்த இடத்துல சாய்பாபா வந்துடும். இந்த இடத்துல 18 சித்தருங்க. இந்த இடத்துல 18 சித்தருங்க.
இந்த பெரிய கோவில்லாம் 108 சிலை வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி ஒவ்வொரு சிலையா வைக்க போறீங்களா?
நம்மளுக்கு தெரியல பாப்பா. 18 சித்தருங்க, நமக்கு பிடிச்ச முன்னோர்கள்.
ஓகேண்ணா.
முன்னோர்களால 18 சித்தருங்க. இந்த லிங்கத்துக்கு வந்துடும். இது பேக் சைடு. இந்த இடத்துல துர்கை இருக்கும். இந்த இடத்துல வந்து ஐயப்பன் வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த இடத்துல ஐயப்பன் வந்துடும். இந்த இடத்துல ஐயப்பன் வந்துச்சுன்னா நம்ம அடுத்தது நம்ம இது பண்ணிக்கிட்டே போகணும். வேற ஒன்றும் இல்லை.
சிலையெல்லாம் ரெடி ஆயிடுச்சா? உங்களுக்கு தேவையான ஃபண்டுலாம் கிடைச்சிருச்சாண்ணா எல்லாமே?
ஒன்றும் கிடைக்கல. இப்போயே குபேரர் சிலை கொஞ்சம் இது பார்த்துருக்கோம். 18 சித்திர சிலை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ 17 குபேரரும் மகாவிஷ்ணு சிலையை கொஞ்சம் உருவாக்கி போனால் அதுவே ஒரு 4.5 அடிக்கிட்ட வரும். இப்போ எப்படின்னா பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அது எதுவாக இருந்தாலும் வந்துடும். ஒரு கடவுளுடைய நம்பிக்கையில் அந்த இடத்துல கருவறை அமைச்சாச்சு. அவருக்கு கருவறை வந்துச்சு. இந்த 18 சித்தருக்கு அப்படியே ஒரு ஒரு சிலையை ஒரு 2 அடி 2 அடி இருக்கும். அவருக்கு இந்த இடத்துல நாகம் வந்துடும். நாக அது எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா இருந்தாலும் இந்த மீடியா மூலிமா நிறைய பேருக்கு போய் சேரட்டும். உங்களால் முடிஞ்ச ஏதோ சின்ன ஒரு உதவி எங்களை கொடுத்து உதவுனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அடுத்த வேலை நம்ம செய்யணும். இது இல்லாமல் நிறைய இடத்துல நிறைய வேலை செய்யணும்.
ஓகேண்ணா.
அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை.
பாக்குற மக்கள் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சிவன் கோயில் கட்டுறதுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. நானும் வந்து அவங்கள்ட்ட சொல்றேன்னா கண்டிப்பா மக்களே நம்ம சிவன் கோவிலை கட்டுறதுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை நன்கொடையா நீங்க வந்து கண்டிப்பா தரலாம். அண்ணாவோட ஜிபே நம்பர் வந்து நான் ஸ்க்ரீன்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் உங்களுக்கு தரேன். நீங்களே கூட இது ஸ்கேம்லாம் நினைக்காதீங்க. நீங்களே கூட டேரக்டா ஒரு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இல்லைன்னா கோவிலே நீங்க ஸ்ட்ரெயிட்டா விசிட் பண்ணி இங்க என்னென்ன வேலைலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுட்டு கூட உங்களால முடிஞ்ச உதவியை வந்து நீங்க வந்து கண்டிப்பா தரலாம்.
இந்த இடத்துல தான் நம்ம இது பண்ணுவோம். இந்த சத்திரம் மாரி இது கல்யாணம் பண்ணுறது, காது குத்துறதுனாலும் அதனால தான் இவ்வளோ அகலமாக இந்த இடத்துல இது பண்ணிருக்கோம்.
ஓ, சரிண்ணா.
எங்கேயுமே போயிடக்கூடாது, நேராக போனோம்னா இந்த கோவில் உள்ளவே அமைஞ்சிடணும்.
ஆ.
ஏதோ ஒரு இதில் அதனால தான் அந்த அகலப்படுத்தி அங்கங்கே ஒரு இதில் வச்சு இந்த இடத்துல
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்ம மக்களுடைய எதிர்பார்த்த மாரி ஓரளவுக்கு வந்துருச்சு.
ம்.
அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அடுத்த வேலை அடுத்த கட்டத்தை நம்ம தாண்டுறது எப்படி தாண்டுறது அதுதான் நமக்கு தெரியல.
ம்.
அடுத்தது ஏன்னா நான் ஃபுல்லாக அந்த இது ஃபுல்லாக வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் அடுத்தது சிமெண்ட்டு எம்சாண்டு எம்சாண்டு பாட்டுன்னு வேணும் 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 வேணும்னா நான் என்ன பண்ணுறது?
ம்.
அடுத்தது என்ன பண்ண யார் யார் போய் கேட்கறது, எதை கேட்கறது, அப்படியே பயங்கரமாக சரியான யோசனை. வெளியிலையும் போக முடியல, யோசனையாக அப்படியே போய்கிட்டே இருக்குது வேலை.
ம். இங்க 51 சிலை வந்து 51 அடி முருகன் சிலை வந்து வைக்க உள்ளது அப்படி சொல்லிட்டு இருந்தீங்க. அது எப்போ நான் அந்த வேலை எப்போ ஸ்டார்ட் ஆகுது?
கூடிய விரைவில்
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இந்த வேலை முடிஞ்ச உடனேயும் கோபுர வேலை இருக்குது.
ம்.
ஒரு 4 சைடு ஒரு கோபுர வேலை இருக்குது. இந்த கோபுர வேலை முடிஞ்ச உடனேயும் அடுத்தது கோபுர வேலை முடிக்கிறதுனாலும் என்னால் பாதிலேயே
ஓகே. ஓகே.
இந்த வேலை முடிஞ்சாதான் அடுத்த வேலை என்னன்னு யோசிக்க முடியும் என்னால், மற்றது கிடையாது.
கண்டிப்பா.
ஆனால் கூடிய விரைவில் சீக்கிரம் நடக்கும்.
ஓகே.
சிவனுடைய அருளால் சீக்கிரம் நடக்கும்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி சிவா.
ஓம் நம சிவாய.
ரொம்ப நன்றி.
நல்லம்பாக்கம் சிவன் கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 51 அடி திருவுருவ சிலை, முருகனோட திருவுருவ சிலை வந்து அமைய உள்ளதுங்க. ஸோ அதுக்கு மக்களாகி நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து நீங்கள் அதில் வந்து உதவலாம்.